மக்கள் மத்தியில் பிரபலமாக இப்போ நவீன காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குழப்பத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். Luxury Culture என்று சொல்லுவாங்க, அதாவது ஆடம்பர கலாச்சாரம். இது எவ்வளோ ஆபத்தானது என்பதை நம்ம பார்க்க இருக்கிறோம். மேலும் சூரத்து ஸுஹ்ருஃப் எப்படி இந்த லக்ஸரி கல்ச்சருக்கு அழகான ஒரு மறுப்பை கொடுக்கிறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ ஆடம்பர கலாச்சாரம் ஆடம்பர கலாச்சாரம் என்பது வெறும் அதிகமான பணம் வச்சிருப்பது மட்டுமல்ல, மாறாக மனுஷனுடைய மதிப்பை பொருட்களால் அளவு அளவிட்டால் அதுதான் Luxury Culture. கம்ஃபர்ட்ஸ் வந்து உங்களை ஆகிரத்தை விட்டும் தூரமாக்குது, மறக்க வைக்குதுன்னா அதுதான் Luxury Culture. வசதியால் ஒருத்தருக்கு ஒரு அகந்தை உருவாகுது, ஒரு பெருமை, தற்பெருமை உருவாகுது என்றால் அதுதாங்க அந்த ஆடம்பர கலாச்சாரம். அந்த ஒகதாலிக ஜாலினி குல்லி நபியின் அதுவா ஷயாத்தீன் அல் இன்சி வல் ஜின் யூஹா பஅதுஹும் இலா பஅதின் ஜுஹ்ருஃபல் கௌலி குரூரா என்று அல்லாஹ் சொல்கிறான். முப்பத்தி ஆறாவது முப்பத்தி ஏழாவது வசனத்தை படித்து பாருங்கள், சூரத்து ஜுஹ்ருஃபுடைய. அல்லாஹ் சொல்கிறான், ஒவ்வொரு நபிக்கும் நம்ம மனிதர்களிலிருந்தும் ஜின்களிலிருந்தும் எதிரிகளை நாம் வச்சிருக்கிறோம், அமைச்சிருக்கிறோம். அவர்கள் ஒருவருக்கொருவர் அலங்கரிக்கப்பட்ட பேச்சுகளை என்ன செய்வாங்க, தூண்டுதலாக அவங்களுக்கு வழங்குவாங்கன்னு சொல்கிறான். ஏமாற்றக்கூடிய வார்த்தைகளை. ஸோ அலங்கரிக்கப்பட்ட பேச்சின் மூலம் ஏமாற்றுவது ஷைத்தானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது அவங்களுடைய வெளிப்புறம் அழகாக இருக்கும் ரொம்ப, ஆனால் அவங்களுடைய உள்ளே வெறுமை தாங்க மிஞ்சும். அடுத்து இந்த ஆடம்பரம் என்பது இந்த கலாச்சாரத்தில் இருக்கிறவங்க உண்மையை, சத்தியத்தை அவங்களால் பார்க்க முடியாதபடி செய்யும். வகாலு லவ்லா நுசில ஹாதல் குர்ஆனு அலா ரஜுலின் மினல் கரியத்தைனி அதீம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு பிரபலம் மூலியமாவோ இல்லை பெரிய வசதியுடைய மனிதர் மூலியமாவோ வரவில்லை என்றால் என்ன செய்வாங்க, அந்த உண்மையை அவங்க நிராகரித்து விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்றைக்கி இதை இதே ஃபித்னாவை செலிப்ரிட்டி கலாச்சாரத்தில் பார்க்கலாம் இல்லைங்களா? இன்ஃப்ளூயன்சர்ஸுடைய அங்கீகாரத்தை இன்றைக்கி பார்க்கலாம். ஏழை ஏழைங்களாம் சொன்னால் அது சரியாக இருக்காது. ஆனால் இது போன்ற இருக்கக்கூடியவங்க சொன்னாங்க என்றால், ஒரு பிரபலம் சொன்னாங்க என்றால் அது வந்து சத்தியமாக தான் இருக்கும் என்று மக்கள் அவங்க பின்னாடி போகக்கூடியதை நம்ம பார்க்கலாம். அடுத்து மூன்றாவது விஷயம் வந்து, ஒருத்தர் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கிறார் என்றால் அவர்களெல்லாம் சரியானவர்கள் தான், அவங்க சொன்னால் அது சத்தியமாக தான் இருக்கும் என்ற தவறான நம்பிக்கை இருக்குது இல்லைங்களா? அது இது போல் லக்ஸரியாக இருக்கிறவங்கள என்ன செய்வான், இவங்களாம் வெற்றி பெற்றவர்கள், அல்லாஹ் இவங்கெல்லாம் சோதிக்க மாட்டான் என்ற எண்ணத்தோடு இவர்கள் இருப்பார்கள். வகாலு நக் அக்சரு அம்வாலம் அவலாதா வமா நஹ்னு பி முஅத்தபீன் என்று, நாங்கள் வந்து பிள்ளை செல்வத்தாலும் செல்வத்தாலும் அதிகமாக இருக்கிறோம், அதிகம் உடையவர்களாக இருக்கிறோம், எங்களுக்கு தண்டனை இருக்காது என்று அவங்க சொன்னாங்க. ஸோ இந்த மைண்ட் செட் வந்து அவங்கக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காகவே டெவலப் ஆகும். அடுத்து இந்த லக்ஸரியெல்லாம் இழந்துடக்கூடாது என்பதற்காக என்ன செய்வாங்க, ஆடம்பரத்தை இழந்துடக்கூடாது, இந்த முன்னோர்களை நாங்கள் பின்பற்றுவோம்னு சொல்லுவாங்க. இன்னா வஜதனா ஆபானா அலா உம்மத்தின் வ இன்னா அலா ஆசாரிஹிம் முஹ்ததூன் என்று சொல்லுவாங்க.
எங்கள் குடும்பம் இப்படித்தான் வாழ்ந்தது என்றெல்லாம் பெருமை பேசுவாங்க இல்லைங்களா? இது எல்லாமே எதற்கு? தங்களுடைய தியாகம் செய்யறதுக்கு அவங்களுக்கு மனசு கிடையாது, தங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையை விட்டு வருவதற்கு மனசு கிடையாது. அதனால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. சத்தியத்தை ஏற்பது ஏற்காமல் இருப்பதற்கு எல்லா காரணமும் சொல்லுவாங்க. மேலும் இந்த ஆடம்பரம் வந்து அகந்தையை உருவாக்கும். வலம்மா ஜாஹும் ஜாஹுமுல் ஹக்கு காலு ஹாதா சிஹ்ருன் வைனா பிஹி காஃபிரூன் என்று சொன்னாங்க. அது இவங்க எப்படின்னா உண்மையை எக்ஸ்ட்ரீமிசம் என்று சொல்லுவாங்க. இவங்களாம் வஹியை வந்து பழமையானது, பிற்போக்கானது என்றெல்லாம் நிராகரிப்பாங்க. ஸோ இந்த லக்ஸுரி மைண்ட் செட் இந்த விஷயங்களையும் ஃபித்னாக்களையும் உருவாக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடம்பர கலாச்சாரம் வந்து போலியான முன்னுதாரணங்களை உருவாக்கும். வகாலு லவ்லா நுசில ஹாதல் குர்ஆனு அலா ரஜுலின் மினல் கரியத்தைனி அதீம் என்று. ஸோ வந்து பணக்காரர்கள் என்றாலே அவங்களாம் அறிவாளிங்க, பணம் வந்து is equal to அதிகாரம், அறிவை விட புகழ்தான் சிறந்தது என்ற மென்டாலிட்டியை அவங்களுக்கு உருவாக்கும். இந்த முன்னுதாரணங்களை என்ன செய்வாங்க, அவங்க உருவாக்குவாங்க. ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆடம்பரத்தினுடைய மாயத்தை மாயையை வெளிப்படுத்துகிறான், உடைக்கிறான். அஹும் யக்ஸிமூன ரஹ்மத்து ரப்பிக நஹ்னு கசம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த செல்வம் வந்து அல்லாஹ் பகிர்ந்த ஒரு பகிர் பகிர்வு தானே தவிர மனுஷன் சம்பாதிச்ச பெருமை அல்ல. அதில் பெரும்பாலும் இந்த ஆடம்பரம் வந்து மக்களை வந்து அல்லாஹ்வுடைய நினைவிலேருந்து துண்டிக்குங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ட்ராபேக். என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அடிமையாக இருப்பாங்க, எப்போதும் வந்து டிஸ்ட்ராக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு டோப்பமைன் அடிக்டட் வாழ்க்கை இருக்கும். மமை யாஷு அன் திக்ரி ரஹ்மானி நுகையிது லஹு ஷைத்தானா ஃபஹுவ லஹு கரீன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். முப்பத்தி ஆறாவது அத்தியாயம். யார் அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து, ரஹ்மானுடைய நினைவிலிருந்து விலகுறாங்களோ அவனுக்கு ஒரு ஷைத்தானை நாங்கள் என்ன செய்யணும், சாட்டி விடுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவன் அவனுக்கு நெருங்கிய தோழனாகி விடுவான் என்று. மேலும் இந்த ஆடம்பர கலாச்சாரம் வந்து ஒரு போலியான பாதுகாப்பு உணர்வை உருவாக்குங்க. ஹத்தா இதா ஜாஹும் மசலன் காலு ஹாதா இலாஹுனா. ஸோ அவங்களுக்கு இந்த போன்று இருக்கக்கூடியவங்களுக்கு தவக்குல் என்பது என்ன செய்யும், அவங்களுக்கு பெரிய ஒரு விஷயமாவே இருக்காது. தவக்குல் என்பது அவங்க உள்ளத்துலேருந்து மறைஞ்சிடும். பணம் தான் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது என்று அவங்க நம்புவாங்க. தொழில்நுட்பம் தான் மீட்கக்கூடியது நம்மளே என்று அவங்க ஒரு ஃபால்ஸான ஒரு விஷயத்தை தங்க உள்ளத்தில் வச்சுருப்பாங்க. என்னதான் நீங்கள் ஆடம்பரமாக இருந்தாலும் மரணம் என்று வந்துவிட்டால் உங்கள் ஆடம்பரம் எல்லாமே முறிந்து விடும். உங்களுடைய நண்பர்களாக உங்களுடைய அமல்கள் தான் இருக்கும். உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் மறந்து மறந்துடுவாங்க உங்களை. அஹில்லாவு யௌமைதின் பாதுஹும் லி பாதின் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதுவும் இல்லல் முத்தகீன். அந்த நாளில் நெருங்கிய நண்பர்கள் கூட என்ன செய்வாங்க, ஒருவருக்கு ஒருவர் எதிரிகளாகி விடுவார்கள் தக்வா உடையவர்களை தவிர என்று சொல்கிறான். ஸோ உண்மையான நண்பர்கள் இந்த லக்ஸுரி உடையவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த லக்ஸுரியக்காக தான் அவங்க நண்ப நட்பையே அவங்க பாராட்டுவாங்க. அது இல்லை என்றால் அடுத்த கணமே அவங்க மதிக்க மாட்டாங்க அவங்கள.
இங்குல்லு தாலிக ல மதாவுல் ஹயாத்தி துன்யா என்று சொல்கிறான் அல்லாஹ். இவை அனைத்தும் இந்த உலக வாழ்க்கையின் தற்காலிக சுகங்களே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஸோ செல்வம் என்பது வந்து அது அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான் என்பதற்கு அடையாளம் அல்லங்க. அது அல்லாஹ்வுடைய சோதனை. தான் விருப்பப்படக்கூடியவங்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான், செல்வத்தை தருவான். விருப்பப்படாத தன்னுடைய எதிரிகளுக்கு கூட செல்வத்தை தருவான், அவங்களை கடுமையாக தண்டிப்பதற்கு. ஸோ ஆடம்பரம் என்பது எல்லா காலத்திலும் ஒரு ஏமாற்றக்கூடிய அலங்காரம் தான். ஸோ நம்மளுடைய மரியாதை கண்ணியம் எல்லாம் தக்குவால இருக்குது. உண்மையான வெற்றி வந்து ஆகிரத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த ஆடம்பர கலாச்சாரத்தோட நெகட்டிவ்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொய்யை அலங்கரித்து காட்டும் உண்மையை போல, மக்களுடைய மனசில் ஒரு அகந்தையை வளர்க்கும், ஒரு பணிவு இருக்காது அவங்கக்கிட்ட. அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து மக்களை வந்து என்ன ஆக்கிடும், தூரமாக்கிடும், போலியான முன்னுதாரணங்களை உருவாக்கிவிடும். எல்லாமே மரணம் வந்தவுடன் எவ்வளவுதான் அவர் லக்ஸரியாக இருந்தாலும் எல்லாமே அவரை விட்டு முறிந்துவிடும். ஸோ இந்த சூறா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதிப்பு கண்ணியம் எல்லாமே எங்கே இருக்குது என்பதை என்ன செய்யுது, நமக்கு சுட்டி காட்டுதுங்க. செல்வம், அழகு, பதவி, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நேசத்தின் அளவுகோல் அல்ல. உண்மையான அல்லாஹ் நம்ம மீது நம்ம கண்ணியமாக இருக்கோன்றதுக்கான, அல்லாஹ் நம்மளை மதிக்கிறான் என்பதற்கான அளவுகோல் நம்ம தக்வால இருக்குது. உண்மையான வெற்றி என்பது லக்ஸுரி லைஃப் ஸ்டைல் இல்லை, மாறாக அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியில் தான் இருக்குது. மேலும் உலகத்துடைய சுகங்கள் எல்லாம் தற்காலிகம் என்று இந்த சூறா நமக்கு உணர்த்துகிறது. கண்களை எவ்வளோ வேணால் அது ஈர்க்கலாம், ஆனால் உள்ளம் வந்து என்ன ஆகும், காலியாக தான் இருக்கும். ஸோ வந்து அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் என்பது எளியவர்களுக்கும் வருங்க. அல்லாஹ்வுடைய கைடன்ஸ் வந்து வெறும் எலைட் கிளாஸ்க்கு மட்டும் அல்லாஹ் தருவதில்லை. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும்பாலும் இந்த நபித்துவத்தை பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள், ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள், இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அல்லாஹ் தேடி தேடி கொடுப்பான். பெரும்பாலும் இந்த லக்ஸுரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, என்னுடைய முயற்சியால் மட்டும்தான் நான் இது எல்லாத்தையும் அடைஞ்சேன், இந்த செல்வத்தை, இந்த பெருமை அவங்கக்கிட்ட இருக்கும். மாறாக அல்லாஹ் அதை உடைக்கும்படி என்ன செய்கிறான், அல்லாஹ் தான் இதை விநியோகம் செய்தான் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நான் தான்ப்பா உங்களுக்கு வாழ்வாதாரத்தை பகிர்ந்து கொடுக்குறேன், நீங்களா பகிர்ந்து கொடுக்குறீங்கன்றான். அடுத்து தக்வாவின் மீது நிலைத்து இருக்கக்கூடிய நட்புகளே நல்ல நட்பாக இருக்குது. மாறாக ஸ்டேட்டஸில் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அப்படி இப்படின்றது எல்லாமே டெம்ப்ரவரிங்க. எப்போ இந்த மரணம் என்று வந்து விடுமோ, எப்போ இந்த வந்து ஆடம்பரம் உங்களை விட்டு நீங்குமோ, அப்பயே உங்களை உடனே மறக்கக்கூடியவங்க உங்களுடைய இந்த லக்ஸரியை நம்பி வந்த ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக உங்களுக்கு நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க தான் நிரந்தரமாக அவங்க கூட இருப்பாங்க, மறுமையிலும் உங்க கூட இருப்பாங்க. ஸோ ஆடம்பரம் என்பது நமக்கு மரியாதையும் கண்ணியத்தையும் தருவது கிடையாதுங்க. மாறாக தக்வா, உண்மையான தக்வா, இறையச்சம், அதுதான் நமக்கு உண்மையான உயர்வை தரக்கூடியது. ஸோ இந்த ஆடம்பரம் எல்லாமே பெரும்பாலும் ஏமாற்றக்கூடிய அலங்காரம் தான் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறால அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறான். ஸோ இந்த ஆடம்பரம் என்பது பெரும்பாலும் ஆபத்தானதுங்க. பெரும்பாலும் மனுஷனை வந்து வழி தவற வைக்கும்.
அல்லாஹ் அனுமதித்த நல்ல விஷயங்களை நம்ம வந்து தவிர்த்து விடக்கூடாது, அதை ஹராம் என்று சொல்லிவிடக்கூடாது. மாறாக ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு லிமிட் என்பது இருக்குது. எதில் எது எந்த லிமிட்குள்ளே நம்ம அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணோம் என்றது. மார்க்கத்தில் நல்ல உடை அணிவதோ வசதியாக இருப்பதோ இது எல்லாமே அனுமதி தான். ஆனால் அல்லாஹ்வுடைய நினைவை அதை மறக்க செய்யும் போது, நமக்கு பெருமையை உண்டு பண்ணும்போது அந்த இடத்துல தான் அது என்ன ஆகுது, அது ஹராமாக ஆகுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகாக சொல்கிறான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு என்று சொல்கிறான். உண்ணுங்கள் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று சொல்கிறான். ஸோ இந்த லக்ஸரி வந்து இஸ்ராஃப், வீண் செலவு செய்வது, இது எல்லாமே பாவத்தில் சேர்க்கக்கூடியது. ஸோ லக்ஸரியை பயன்படுத்துவது பிரச்சனை இல்லைங்க, மாறாக லக்ஸரிக்கு அடிமையாக இருப்பது தான் பெரிய பிரச்சனை. ஸோ கூடுமான வரைக்கும் ஜுஹூதோடு உலக பற்றின்மையோடு வாழ நாம் பழகிக்கொள்ள வேண்டும், எளிமையாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். நபிகளார் வந்து வசதியுடையவர்கள் தான், ஆனால் எளிமைய எளிமையாக வாழ்ந்தார்கள். அவங்க ஏழை கிடையாது, ஆனால் எளிமையாக வாழ்ந்தார்கள். கிடைத்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார்கள், இல்லை என்றால் பொறுமையை கடக்க கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ உலகம் என்பது நம்மளுடைய கையில் இருக்கணுங்க, மாறாக ஆகிரத் அதுதான் நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கணும். ஏனென்றால் கையில் இருக்கக்கூடிய விஷயத்தை எப்போ வேணாலும் நம்ம போட்டு விடலாம், ஆனால் உள்ளத்தில் இருப்பது நம்ம போட்டு விட முடியாது. எப்போ இந்த துன்யா உள்ளத்துக்கு போதோ அப்போயே அவர் என்ன ஆவார், கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அல்லாஹ்வை மறக்கக்கூடியவராக ஆகிவிடுவார். ஸோ எப்போ நீங்களாம் உங்களுடைய லக்ஸரி வந்து உங்களை வீண் செலவு செய்ய வைக்குது, இஸ்ராஃப் செய்ய வைக்குதோ, ரியா முகஸ்துதியை ஏற்படுத்துதோ, அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு உங்களை தூரமாக்குதோ, ஏழைகளை மறக்கடிக்க அல்லது வெறுக்க செய்தோ, அப்போதான் அந்த லக்ஸரி என்பது மோசமான தவறான ஒரு வழிகேடான ஒரு விஷயம். மாறாக ஹலாலான வருமானம் இருந்து நியத் சரியாக இருக்குது, அவர் நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்கார், அல்லாஹ்க்கு கரெக்டாக ஜக்காத்தையும் சதக்காவும் கொடுத்து வராருன்னா நிச்சயமாக இந்த லக்ஸுரி என்பது அப்போ அவருக்கு அனுமதியாக இருக்குது. இன்றைக்கி இந்த லக்ஸுரி எந்த விதத்தில் வருதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராண்டட் பிராண்டட் தான் நம்மளுடைய ஐடென்டிட்டி என்று பலர் நம்புகிறாங்க. மேலும் வசதியாக இருக்கிறோமா அதுதான் வெற்றி என்று நம்புகிறாங்க. கம்ஃபர்ட்டாக இருக்கிறது தான் ஹாப்பினஸ் என்று நம்புகிறாங்க. ஸோ இந்த மைண்ட் செட் வந்து பலரிடமும் வந்துவிட்டது இல்லைங்களா? நீ யார் என்பதை உன்னுடைய பிராண்டு தான் தீர்மானிக்கணும் என்று சொல்லுவாங்க. இதற்கு தான் குரான் மறுப்பகுதி மறுப்பளிக்குது, இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். அல்லாவின் பார்வையில் அடையாளம் என்பது நீ தக்வாவோடு வாழ்றியான்றது தான், உன் பிராண்டில் இல்லை, உன் ஈமானும் அமலும் எப்படி இருக்குது என்பதில் தான்.
சாப்பாடா குட்டுச்சு.
அடுத்து ஒரு மாடர்ன் கிளைம் பார்த்தீங்கன்னா, பணம் இருக்குதா நீ வெற்றியாளன் என்று சொல்லக்கூடியது. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் மறுக்கிறான். செல்வம் என்பது ஒரு சோதனை என்று அல்லாஹ் சொல்கிறான், அது வெற்றி அல்ல என்று சொல்கிறான். ஐ யாசபூன அன்னமா நுமித்துஹும் பிஹி மின் மாலின் வ பனீன நுசாரி உலகும் ஃபில் ஹைராத் என்று சொல்கிறான். வசதி அதிகமாக இருந்தால் அதுதான் மகிழ்ச்சி என்று சொல்லுவாங்க. இன்றைக்கி இன்றைய காலத்தில் நிறைய சஹாபாக்கள் வசதியாக இல்லை, ஆனால் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அவங்கள விட மகிழ்ச்சியானவர்கள் நாம கிடையாது. மமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரு. இந்த உலக சுகம் என்பது உள் உடலுக்கு ஆறுதல் தரலாங்க, ஆனால் உள்ளத்துக்கு ஒரு அமைதியை தராது. உடலுக்கு ஒரு கம்ஃபர்ட் தரலாமே தவிர உள்ளத்திற்கு அது ஒரு கம்ஃபர்ட் தராது.
ஒரு பக்கம் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, இந்த சமூக ஊடகத்தில் இந்த ஆடம்பர கலாச்சாரம் சோஷியல் மீடியாவில் அலங்கரிக்கப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட பொய்கள் உருவாக்கப்படுது, உண்மை போல பொய் காட்டப்படுது. முக்கியமாக இந்த இன்ஃப்ளூயன்சர் லைஃப் ஸ்டைலில் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா. ஒரு விஷயம் வைரல் ஆயிடுச்சுன்னா அதுதான் ஹக் என்று மக்கள் நம்புகிறாங்க. வைரல் ஆகிறது அல்ல ஹக், மாறாக அல்லாஹ் குரானில் என்ன சொல்லியிருக்கானோ, நபிஸ்லாஸ்லம் சுன்னால என்ன சொல்லியிருக்கானோ அதுதான் ஹக். அது சிறுபான்மையான மக்கள் பின்பற்றினாலும் சரி. ஒரு பக்கம் இந்த எலைட் மைண்ட் செட்டை உருவாக்கும். மதம்லாம் வந்து ஏழைங்களுக்குப்பா, அறிவாளிகளுக்கெல்லாம் மதம் தேவையில்லை. இது வந்து ஃபிரௌனுடைய மனநிலை. இது பல பேருக்கு இந்த லக்ஸரி லைஃப் ஸ்டைல் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கும். நம்ம உள்ளத்துடைய அரசன் வந்து அல்லாஹுவாக மட்டும்தாங்க இருக்கணும், மாறாக பொருளாதாரமோ பதவியோ ஆடம்பரமோ இருக்கக்கூடாது.